ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபாவோட அம்மா ஜானகி ஒரு கெட்ட கனவு கண்டிருக்காங்க நம்ம கார்த்தியை பற்றி. இதனால ஐயோ மாப்பிள்ளை நல்லா இருக்கணும், அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, அதனால் நம்ம போய் கோவிலில் வேண்டுதல் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு விடிய காலையிலேயே எழுந்திரிச்சு கோவிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ நம்ம மைத்திலி வந்து அதை தனியவா போறீங்க, நானும் கூடவே வரனே அப்படின்னதும் பக்கத்தில் தானேம்மா, நீ வீட்டு வேலைகளை பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு ஜானகி நேராக கிளம்பி கோவிலுக்கு வராங்க. அதே கோவிலுக்கு தான் நம்ம ரேவதியும் வராங்க. இங்கே பார்த்தோம்னா அங்கே பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. அப்படின்னு பார்த்து ஜானகியால் முடியவே இல்லை. கடவுளே முருகா, எப்படியாச்சும் இதை நான் பண்ணி முடிக்கணும், நீ தான்ப்பா எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே பண்ணிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தோம்னா அவங்க வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே நம்ம ரேவதி தாங்கி பிடிச்சிடுறாங்க. என்னாச்சுமா எழுந்துறீங்க அப்படின்னு தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டதும் ஜானகியை கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. என்னம்மா இது, என்னாச்சு? நான் என் மருமகனுக்காக ஒரு வேண்டுதல் பண்ண வந்தேம்மா, அதான் களைப்பில் விழுந்துட்டேன். ஏம்மா அதுக்கு இப்படி தனியவா வருவீங்க? வீட்டில் யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு வரலாம்ல, பக்கத்தில் தானேம்மா, அவங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் இருக்கும், அதனால தான் நானே வேண்டுதல் பண்ணிட்டு வந்துடலான்னு வந்துட்டேன் அப்படின்னுட்டு ரேவதியை பார்க்குறாங்க. உடனே நம்ம ரேவதி வந்து சரிம்மா எழுந்துறீங்க அப்படின்னதும், ஆஹா இப்போதான் உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு போல இருக்கே அப்படின்னதும், ஆமாம்மா பார்க்கறதுக்கு அப்படியே என் பொண்ணு மாதிரி இருக்கம்மா, இப்போ உயிரோட என் பொண்ணு இருந்தா உன்ன மாதிரி தான் இருந்திருப்பா அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து ஏமா உங்களுக்கு பொண்ணு இல்லையா அப்போ அப்படின்னதும், ஆமாம்மா இடையிலே என்னை விட்டு போயிட்டா, அதனால தான் என் மாப்பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவருக்கு வேண்டுதல் பண்ண வேண்டாம் அப்படின்னதும், சரிம்மா முதல்ல எழுந்துறீங்க, உங்க வீடு எங்கன்னு சொல்லுங்க, நானே உங்களை கூட்டிக் கொண்டு விடுறேன் அப்படின்னதும், ஐயோ பரவாயில்லம்மா வீடு வந்து பக்கத்துல தானே, நானே போய்க்கிறேன் அப்படின்னதும், பரவாயில்லம்மா வாங்க நானே கூட்டிக் கொண்டு விட்டுட்டு போறேன் அப்படின்னுட்டு ரேவதி ஒரு ஆட்டோ பிடிச்சி ஜானகி தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்க பார்த்தோன்னா ஜானகியை பார்த்து மைத்திலி பதட்டமாகி ஓடி வராங்க. ஐயோ அத்தை என்ன ஆச்சுத்த, ஆமா இவங்க யாரு அப்படின்னதும், உள்ள போ ஜானகி, உள்ள போ மைத்திலி, நீ பயப்படாத நான் சொல்றேன் அப்படின்னுட்டு உடனே ரேவதியை ஜானகி உள்ள கூப்பிடுறாங்க. ஏமா கோவில்ல வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கும்போது மயங்கி விழ பார்த்துட்டேன், நல்ல வேளை இந்த பொண்ணு வந்து என்ன காப்பாத்திட்டா அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்க அத்தை, அதான் அப்போவே நான் கேட்டேன் நானும் கோவிலுக்கு வரட்டுமான்னு, ஆனா நீங்க தான் என்ன வரவேணான்னு சொல்லிட்டீங்க, இப்ப பாத்தீங்களா அப்படின்னதும், சரி விடு மைத்திலி, அதான் இந்த பொண்ணு என்ன காப்பாத்திட்டால, அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னுட்டு ஜானகி பேசிட்டு இருக்காங்க. சரிம்மா உடம்ப பார்த்துக்கோங்க, இனி தனியாக போக வேணாம் அப்படின்னுட்டு ரேவதி கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே மைத்லியும் எங்க இருங்க வந்து காஃபி குடிச்சிட்டு போங்க அப்படின்னது பரவாயில்லைங்க, கண்டிப்பாக நான் இன்னொரு நாளைக்கு வரேன். இங்கே பாருமா, பார்க்கறதுக்கு என் பொண்ணு ஆட்டம் இருக்க, உன்னை பார்த்ததும் என் பொண்ணு கூட பேசுகிற மாதிரியே இருக்குமா. இங்கே பாரு, எங்கள் வீட்டுக்கு முதல் தடவையாக வந்திருக்க, ஒரு காஃபி ஆச்சு குடிச்சிட்டு போகலாம்ல அப்படின்னதும் சரிம்மா இவ்வளோ தூரம் கேட்குறீங்க குடிக்கிறேன் அப்படின்னு ரேவதி வந்து நம்ம ஜானகி கூட பேசிட்டு இருக்காங்க. அப்போ மைத்லி காஃபி போட போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி வந்து ஏமா ஆமா நீ இந்த ஊரில் தான் இருக்கியா அப்படின்னதோ ஆமாம் ஆமாம் இதோ இந்த ஊரில் தான் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னுட்டு ரேவதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, நாங்களும் ஒரு 2-3 நாளாக தான் இந்த ஊருக்கே குடி வந்தோமா, என் பொண்ணு இருக்கிற ஊரில் இருந்தால் அடிக்கடி என் பொண்ணு ஞாபகமாகவே இருக்கா, அதனால தாம்மா நாங்கள் இங்கேயே வந்துட்டோம் அப்படின்னு ஜானகியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியான்னுட்டு அங்கே இங்கேயும் சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா தீபா ஃபோட்டோ இருக்குது. ஆமாம் இவங்க தான் உங்கள் பொண்ணா அப்படின்னதும் ஆமாம்மா இவ தான் என் பொண்ணு தீபா அப்படின்னதும் ரேவதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இவ மிகப்பெரிய பாடகிமா, சொல்ல போனா என் மாப்பிள்ளையும் என் பொண்ணையும் போல ஒரு ஜோடி இந்த உலகத்திலேயே இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஏன்னா மாப்பிள்ளை அந்த அளவுக்கு என் பொண்ணை தங்கமாக பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்தில் என் பொண்ணு மறைமுகமாக தான் பாடிட்டு இருந்தாமா. ஆனால் அவளோட திறமையை வெளிக்கொண்டு வந்து அவளை ஒரு மிகப்பெரிய பாடகி ஆக்கின என் மாப்பிள்ளைக்கு தான் நான் போய் வேண்டுதல் பண்ணேன். என் மாப்பிள்ளை தான் இவளை பெரிய பாடகி ஆக்குனாரு. ஆனால் அது கூட நிலைக்காம என் பொண்ணு எங்களை விட்டு போயிட்டா அப்படின்னு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைம்மா, எப்பவுமே உங்கள் பொண்ணு உங்கள் கூட தான் இருப்பாங்க. இப்போ கூட நான் உங்கள் பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்க, என்னையும் உங்கள் பொண்ணு மாதிரியே நினச்சிக்கோங்க சரியா அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் உன் கூட பேசும் போதெல்லாம் எனக்கு மனசுக்கு எவ்வளோ நிறைவாக இருக்குது தெரியுமா. இங்கே பாருமா, நீ தப்பாக நினைக்கலன்னா அடிக்கடி என் வீட்டு பக்கம் வந்து போறியா அப்படின்னதும் ஐயோ இதில் தப்பாக நினைக்க என்னமா இருக்குது, கண்டிப்பாக அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வர சரியா அப்படின்னதும் அடுத்த வாட்டி வரும்போதும் உன் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ஜானகி சொன்னதும் ரேவதியும் அந்த இடத்துல சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ரேவதி காஃபிலாம் குடிச்சிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மைத்லி வந்து அத்தை முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு ஜானகியை படுக்க வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே வழியால தான் நம்ம முத்துவேல் வராங்க. முத்துவேல் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மைத்திலியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா வயசான கிழவியும் இந்த பொம்பளையும் தான் இங்கே இருக்காங்க. அதுவும் இவங்க வெளியூர்ல இருந்து வந்தவங்க. இவகிட்ட வம்பு வச்சுட்டோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பிரச்சனை வராது, பழியை தூக்கி இவ மேலே போட்டு இவ ஒரு கேஸ் வந்து நாம இப்படி பழி போட்டு விட்டுடலாம் அப்படின்னுட்டு தந்திரமா முத்துவேல் நம்ம மைத்லி வீட்டுக்கு போகிறாங்க. அதே வழியால தான் கார்த்தி வராங்க. இவன் இங்கே எதுக்கு போகிறான் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து முத்துவேலை பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா மைத்லி வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறத ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு இருக்கா முத்துவேல். இதை பார்த்த கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, மைத்லி இங்கே இருக்காங்க, இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. இதோட பார்த்து.